காண கிடைக்காத நிகழ்ச்சியாக நமக்கெல்லாம் பெரும் பொக்கிஷமான மாணிக்க வாசகர் பெருமான் அருளிய திருவாசகத்தினை நாம் எல்லாம் மாதந்தோறும் முற்றோதல் விழா என்ற நிலையிலே நாம் எல்லாம் சீரும் சிறப்புமாக செய்து கொண்டிருக்கிறோம். இது நாற்பத்தி இரண்டாவது மாதமாக தலைவர் கோட்டீஸ்வரன் அம்மா தரணி அம்மா மற்றும் சிவனடியார்கள் இன்று நான் பார்க்கும் காட்சி என்பது இது நாற்பத்தி ரெண்டாவது மாதத்திலே ஒரு எழுச்சியாக தெரிகிறது. இங்கே வந்திருக்கின்ற தாய்மார்கள் அனைவரும் காரைக்கால் அம்மையாராகவே எனக்கு காட்சி தருகிறார்கள். தோன்றி துவையாகவும் தோன்றா துவையாகவும் இருக்கின்ற அம்மையார் காரைக்கால் அம்மையார் காரைக்காலிலிருந்து கைலை மலை வரை நடந்து சென்று தலையார நடந்து, அம்மா நீங்க ஏமா இவ்வளவு தொலை வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆலங்காட்டிலே உங்களுக்கு காட்சி தருகிறேன் என்று இன்று அளவும் அம்மையார் தினம்தோறும் பாடிக்கொண்டே இருக்கிறார். இறைவன் ஆடிக்கொண்டே இருக்கிறார். அந்த நினைவுதான் எனக்கு இங்கே வந்தவுடனே வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா தாய்மார்கள் அனைவரும் ஆடிக்கொண்டிருந்தார்கள். இந்த மகிழ்ச்சியான வேளையிலே இன்று திரண்டதைப் போல மாதந்தோறும் நீங்கள் அனைவரும் அன்பு கூர்ந்து இந்த திருவாசக முற்றோதல் விழாவிலே கலந்து கொள்வீர்கள். இன்னும் கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்கள் திருவடிகளை நினைந்து பணிந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நாமெல்லாம் வாழ்வாங்கு வாழ வேண்டும். அதற்கு நமக்கெல்லாம் நம் முன்னோர்கள் திருவாசகம், பெரிய புராணம் நமக்கு வழிகாட்டுவதற்காக அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், இப்படி எத்தனையோ அடியார்கள் இருந்தாலும் இறைவனை உருக்கச் செய்வதும் என் நெஞ்சில் எந்த நேரமும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்று பாடியிருக்கிறார். ஒரு வினாடி கூட இல்லை, என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்று பாடிய அந்த மாணிக்க வாசக பெருமானுடைய திருவடிகளை நினைந்து இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற அடியார் பெருமக்களும் தாய்மார்களுக்கும் எல்லா வகையிலும் உயர வகை உயர்ந்திருக்கக்கூடிய நிலையிலே அவர்களுக்கெல்லாம் ஒரு வாழ்த்தாக தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சினில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே தனம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே என்று இந்த அம்மையினுடைய கடைக்கண் இந்த சிவனடியார்கள் மீதும் அம்மையார் காரைக்கால் அம்மையாராகவே இன்று தோன்றி இங்கே பாடிக்கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் பதினாறு செல்வங்களை வாரி வழங்க வேண்டும் என்று சிவகாமி உடனுரை தில்லை கூத்தனும் இணைந்து இப்போது மகேஸ்வர பூஜைக்காக எல்லாம் ரெடியாக இருக்குது. படிச்சிடலாங்களாம்மா? அன்னம்பாலிப்பு, அன்னம்பாலிப்பு பாடுங்க ஐயா.
அன்னம்பாளையம்.
திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலை போர் மிசை என்னம்பாலிக்கும் ஆறு கண்ணின்புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியேன். அல்லலின் செய்யும் அருவினையின் செய்யும் தொல்லை வல்வினை தொல்லல்லாதென் செய்யும் தில்லை மாநகர் சிற்றம்பலவனாக்கு எல்லை இல்லதோர் அடிமை பூண்டேன் நின்றேன். நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நான் அறிவிச்சையும் நமச்சிவாயவே நான் அவிந்தேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. மூக்கை கொண்டு அரண் பொன்னடி போற்றினார், நாக்கை கொண்டு அரண் நாமம் நவின்றினார். ஆக்கைக்கே இறை தேடி அலமந்து காக்கைக்கே இரையாகி கழிவரே. விரையில் தீ நண்பாலில் பலினை போல் மறைய நின்றுரன் மாமணி ஜோதியார் உறவு போல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன் நிற்குமே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி.
என்ன?